Hi friends, welcome to Attha samayal. இன்றைக்கி பாடி பாவாடைங்க. இது சேரீயில் தைச்சது. இது வேறு யாரது இல்லைங்க, பாப்பாவது தான். சேரீயில் சரி பாவாடை தைச்சிடலாம், அது கொஞ்சம் டேமேஜாக இருந்துங்களா சேரீ. சரி பாப்பாவுக்கு பாவாடை சட்டை தைச்சி கொடுத்துடலான்ட்டு பிளான் பண்ணியாச்சு. ப்ளவுஸோட பிட்டை வச்சு இந்த மாதிரி மேல் பாட்டு ஜாக்கெட்டுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. பஃப் ஸ்லீவ் வச்சு பைப்பிங் கொடுத்து இந்த மாதிரி முக்கோணமாக டிசைன் பண்ணிட்டேங்க. சாரீலேருந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து இங்கே லேஸ் கொடுத்துருக்கோம். கீழே ஒரு பைப்பிங் மாதிரி கொடுத்துருக்கோங்க. பேக் ஹுக் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இது என்னோடய ப்ளவுஸ் தாங்க. காப்பர் கலரில் வந்திருக்கு ப்ளவுஸு. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துட்டு ப்ளீட்டடு பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்கோங்க. சமோசா மாடல் கொடுத்து பீட் கொடுத்துருக்கோம். கழுத்துக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருக்கோங்க. சிம்பிளாக பண்ணியாச்சு. ஃப்ரெண்டுக்கு இதே மாதிரி தாங்க. இதோட சாரீ பார்த்தீங்கன்னா க்ரீன் கலருங்க, light green colour saree. Border வந்து காப்பர் கலர் வந்திருக்குங்க. இது காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.